அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் வர்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடத்தில் ஜொலிக்க போகிற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் நிகழக்கூடிய அந்த நாள்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டமும் ராஜயோகமும் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக மாற்றங்களுக்கு அப்படின்னு பெரும் முக்கியத்துவம் இருக்குங்க. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்துமே அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை அது ஏற்படுத்துது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கணிப்புகளின்படி நீதியின் கிரகணமான சனி பகவான் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு மாறுகிறாரு. அதே நாளில் பாதி சூரிய கிரகணமும் வரவிருக்கிறது. ஒரே நாளில் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் போன்ற இந்த இரண்டு விஷயங்களும் ஏற்படுவது அப்படிங்கிறது மிகவும் அபூர்வமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அளிக்கும். அதே மாதிரி சனி பகவான் சூரிய குடும்பத்துல மிகவும் செல்வாக்கு மிக்க கிரகங்கள்ல ஒன்றாகவும் மேலும் மக்களுக்கு அவர்களின் செயல்களுக்கு ஏற்ற பலன்களை வழங்குபவராகவும் சனி பகவான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி தொழில், நீதி, நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் நலம் மற்றும் தொழில் வாழ்க்கை போன்ற துறைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தால் அதிர்ஷ்டமடைய போகக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் கலவையானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அளிக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரும் நிதி ஆதாயங்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களின் முதலீடுகள் பெரும் லாபத்தை தருங்க. இந்த சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் போது வியாபாரிகளுக்கு திடீர் பண ஆதாயங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
பணிகளில் இருக்கிறவங்க முக்கியமான வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதோடு அவர்களின் கடின உழைப்பால் பதவி உயர்வையும் அடையலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற இது ஒரு சிறந்த வாய்ப்பாகவே அமையப்பெறும். அவர்களினுடைய கடந்த கால நற்செயல்கள் தற்போது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய உறவுகள் நிலையானதாகவும் இருக்கும். அவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விரைவில் அவர்கள் சமாளிக்கலாம். அதே போல மூதாதையர்களினுடைய சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தற்போது தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு லாபத்தையும் கொடுக்குங்க. வேலையில் இருக்கக்கூடிய தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சமூகத்தில் அவர்களினுடைய மரியாதை அதிகரிக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பொருத்தமான வேலையை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தோன்னா அவர்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் சுபமாகவும் அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் உண்டாக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெறப்போகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தினுடைய காரணமாக உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலையும் ராஜயோகங்களும் உண்டாகலாம். அடுத்த ராசி தனுசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை அளிக்க போதுங்க. உங்களுடைய தடைப்பட்ட பணிகள் அனைத்தையும் சரியாக முடிக்க இதுவே ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து பெரும் லாபத்தை ஈட்டவும் முடியும். எதிர்காலத்தை பாதுகாக்கும் மிகவும் பயனுள்ளதாக இந்த காலம் அமைய பெறலாம். அதே போல் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தங்களுடைய துணையின் தரமான நேரத்தை செலவிடுவாங்க. அவர்களின் உறவுகள் நிலையானதாகவும் இருக்கும். அவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விரைவில் சமாளித்து முடிவீங்க. கூட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்க அவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் தீர்க்கவும் முடியுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக முடியும். போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற இது ஒரு சிறந்த காலமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களினுடைய வாழ்க்கையில் நிறைய நற்செயல்கள் தற்போது அடுக்கடுக்காக நடைபெற்று நடைபெற வாய்ப்புகளும் இருக்குது. நல்ல பலன்கள், அனுகூலமான நிலைகள் ஏற்படுவதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், நிதி, உடல் நலம் மற்றும் தொழில் வாழ்க்கை போன்ற அனைத்து துறைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான வேலைகள் வந்து கிடைக்கப்பெறும். அது வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தங்களுக்கு உரிய பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நிதி சம்பந்தப்பட்ட ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். அடுத்த ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் மிகவும் சாதகமான பலன்களை அளிக்குங்க. மூதாதையர் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தற்போது தீர்க்கப்பட்டு அவர்களுக்கு தற்போது லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. வேலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களினுடைய கடின உழைப்பால் சிறந்த பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அவர்களின் நிதி நிலை அவர்களுடைய அனைத்து நிதி சிக்கல்களையும் தீர்க்க ஆரம்பிச்சிடும். சமூகத்தில் அவர்களின் மரியாதை அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் தங்களுக்கு பொருத்தமான வேலையை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகப்படுத்தும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் அவர்களின் ஆர்வம் அதிகரிக்கும். இதனால் வாழ்க்கையில் அமைதி திரும்பும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க, இல்லை கூட்டு வியாபாரம் கூட்டு தொழில் செய்கிறவங்க அவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் தீர்க்க முடியும். தற்போது பார்த்தோம் அப்படின்னா மூதாதையர்கள் அப்படி இல்லைன்னா உங்களுடைய பூர்வீகம் தொடர்பான சொத்து பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு அது கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. உடல் நலம் நன்கு மேன்மையடையவும் வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் உங்களுக்குரிய அந்தஸ்து, கௌரவம் அனைத்துமே உயரப்பெறுங்க. நீங்கள் ஏதேனும் முதலீடுகளில் செலுத்தினீங்க அப்படின்னா அதில் பார்க்கும் பொழுது பெரும் லாபத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தின் போது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய அளவில் ஒரு அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. தொழில் வ தொழில் வளர்ச்சி, துறைகளில் சில வித மாற்றங்கள், உடல் நலம், அதே மாதிரி வியாபாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு சுபமாகவே இருக்குங்க.